வணக்கம், welcome to Suvai six. இன்னைக்கு ஒரு சிம்பிள் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை ரெண்டு கைங்க, பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்கிறங்கிறத பொறுத்து சேர்த்துக்குங்க. அப்புறம் நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். முருங்கைக்கீரை ரெண்டு கையளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து உப்பு, அது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அஞ்சாறு மிளகு, மல்லி, அதே மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் மல்லி, சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கிங்க. இதெல்லாம் இது தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுக்கலாங்க. அதாவது எத்தனை பேர் நம்ம குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறமா மிக்சியில் அந்த வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி வடிச்சு வச்சிருங்க. வடிச்சு வச்சுட்டு போட்டு மைய அரைச்சிக்கலாங்க. இல்லாட்டி கொஞ்சம் திப்பி திப்பி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சா கூட நல்லா இருக்காது, கொஞ்சம் திப்பி திப்பி அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வடிச்சுக்கிறேங்க. அப்புறம் அந்த தண்ணி ஏற்கனவே வடிச்சு வச்சிருந்தோம்லங்க, அந்த தண்ணி கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் அரைச்சதுலேருந்து எடுத்து போடுறோம். இது வந்து உங்களுக்கு நல்லா இன்னும் திக்காக வேணும், இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் எங்கள் வீட்டில் குடிப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை மறுபடியும் சூடு பண்ணி மறுபடியும் பரிமாறலாங்க. பரிமாறும் போது கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு இப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன், அது உங்களோட விருப்பங்க. பாசி பருப்பு தனியாக வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு எங்கள் வீட்டில் செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.